திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞான சம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் இருபத்தி ஐந்து, திருச்செம்பொன் பள்ளி, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். மருவார் குழலி மாதோர் பாகமாய் திருவார் செம்பொன் பள்ளி மேவிய கருவார் கண்டத்து ஈசன் கழல்களை மறுவாதவர் மேல் மன்னும் பாவமே வாரார் கொங்கை மாதோர் பாகமாய் சீராச்செம்பொன் பள்ளி மேவிய ஏறார் பூரி புன் சடையம் ஈசனை சேராதவர் மேல் சேரும் வினைகளே வரையார் சந்தோடு அகிலும் வரும் பொன்னி திரையார் செம்பொன் பள்ளி மேவிய நரையார் விடை ஒன்று ஊரும் நம்பனை உரையாதவர் மேல் ஒழியா ஊனமே மழுவாள் ஏந்தி மாதோர் பாகமாய் செழுவார் செம்பொன் பள்ளி மேவிய எழிலார் பூரி புன் சடையம் இறைவனை தொழுவார் தம்மேல் துயரம் இல்லையே மலையான் மகளோடு உடனாய் மதில் எய்த சிலையார் செம்பொன் பள்ளியானையே இளையார் மலர் கொண்டு எல்லி நண்பகல் நிலையா வணங்க நில்லா வினைகளே. அரையார் புனலோடு அகிலும் வரும் பொன்னி சீரையார் செம்பொன் பள்ளி மேவிய கரையார் கண்டத்து ஈசன் கழல்களை நிறையால் வணங்க நில்லா வினைகளே பையாரவேர் அல்குலாளோடும் செய்யார் செம்பொன் பள்ளி மேவிய கையார் சூலம் ஏந்து கடவுளை மெய்யால் வணங்க மேவாவினைகளே. வானார் திங்கள் வளர்புல் சடை வைத்து தேனார் செம்பொன் பள்ளி மேவிய ஊனார் தலையில் பலி கொண்டுழல் வாழ்க்கை ஆனான் கழலே அடைந்து வாழ்மினே. காரார் வண்ணல் கனகமனையானும் தேரார் செம்பொன் பள்ளி மேவிய நீரார் நிமிர் புன் சடயம் நிமலனை ஓராதவர் மேல் ஒழியாவூனமே. மாசார் உடம்பர் மண்டை தேரரும் பேசா வண்ணம் பேசி திரியவே தேசார் செம்பொன் பள்ளி மேவிய ஈசா என்ன நில்லாயிடர்களே. நரவார் புகலி ஞான சம்பந்தன் நரவார் புகலி ஞான சம்பந்தன் செருவார் செம்பொன் பள்ளி மேயானை பெருமாரிசையால் பாடல் இவை பத்தும் உருமா சொல்ல ஓங்கி வாழ்வரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி மருவார் குழலியம்மை எம்பிரான் சொர்ணபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.